காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க ஏரியாவில் மழையா? காஞ்சிபுரம் பின்னுச்சுங்க. நல்லா ஒரு 3/4 மணி நேரம் நல்ல மழை. ரோடெல்லாம் வழக்கம் போல் தண்ணீர். இப்போ எல்லாம் போயிட்டு ரூட் காலியாயிடுச்சு. நான் அந்த வெள்ளிக்கிழமை வீடு கழுவி தள்ளாமல் ரோடெல்லாம் கழுவி தள்ளியிருக்கு, நல்லாயிருக்கு. கொஞ்சம் மேடு பள்ளம் தண்ணி கிண்ணி அங்கங்கே இருக்கும். அது நம்ம வழக்கமாக வண்டி ஓட்டுறோம்னு தெரியும், எங்கெங்கே பள்ளம் எங்கே மேடுன்னு. புதுசாக வரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும் தான். மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கு. ஓகேவா? சரி போட்டோம். இப்போ வந்து எங்கே பாரு ஃபீவர் இருக்குது, நல்லா நோட் பண்ணுங்கள். அதுவும் குழந்தைங்களுக்கு மெயினாக வருது. அதை விட்டோன்னா 50+, 50க்கு மேலே வருது. இது வந்து மார்னிங்லாம் நல்லா இருக்காங்க, ஈவினிங் 6 மணி வரைக்கும், ஏன் 8 மணி வரைக்கும் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கண்ணு அவங்க மேலே பட்டுறா என்னன்னு தெரில. என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையா, நல்லா இருக்குமேன்னு பார்த்தா ஒரு மாதிரி அப்படியே வெத வெத வெதன்னுட்டு சும்மா ஐயா அப்படியே தூக்கிடுது. உடனே நம்ம டேப்லெட்டு அது இதுன்னு ஏதோ ஒன்று சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நைட் ஆனால் ஃபீவர் வருது. மார்னிங் 6 மணிக்கு அப்படியே டவுன் ஆகுது. குழந்தைங்களுக்கு அந்த நம்ம சிறப்பு T20 அதுனா T98 ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தோம்னா அது அப்படியே லெவல் பண்ணி வச்சுருக்கு. அது டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டலாம் அங்கே இருக்காங்க, நம்ம அரக்கோணத்துலலாம் இருக்காங்க. கேட்டதுக்கு இல்லை இப்போ எங்கேயும் அது இருக்குது, நீங்கள் என்னன்னா நீ மாத்திரை போட்டாலும் 2 வீக்ஸ்லேருந்து 6 வீக் வரைக்கும் கண்டிப்பாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி குடிக்கிறது சுடு தண்ணியாக குடிங்க, கூடுமான வரை கொஞ்சம் சூடாகவே சாப்பிடுங்க, வெளியெல்லாம் போகாதீங்க, சில் வாட்டர் குடிக்காதீங்க, ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க, ஐஸ்கிரீம் மெயினாக க்ரௌடை தவிருங்க. கும்பலாக இருக்கும்போது போகாதீங்க. நான் கல்யாணத்துக்கு போனோம், அங்கே போனேன், இங்கே போனோம். கல்யாணம் முக்கியமாக எவ்வளோ அவாய்ட் பண்ணி தனியாக இருக்க முடியுமோ இருங்க. ஐ மீன் பழைய மாதிரி வந்து மாஸ்க் போடுங்கன்றான். இதெல்லாம் பார்த்தா நம்ம கொரோனா டைம் பண்ணுறாமா அதே சிஸ்டம் தான் தராங்க. ஹாஸ்பிட்டலில் இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள். எங்கே போனாலும் கொஞ்சம் குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் டாக்டர்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருக்கார் இப்போது. அது மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆச்சா, இதுதான் கொஞ்சம் நம்ம உஷாராக இருந்தால் நல்லா சரியாக போகணும். ஃபீவர் வருது போகுது, ஒன்றும் பயம் கிடையாது. ஆனால் அந்த வைரஸ் வந்து இது புது வைரஸ் தான். ஜுரம் வந்துச்சுன்னா 103 104 அப்படி வந்துடுது. அது மாதிரி இருக்கக்கூடாது, அதுதான் விஷயம். ஓகே சரிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியலை. அது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அதை வந்து அவங்ககிட்ட இருந்து அந்த வாட்ஸ்அப் நியூஸ் வாங்கி அந்த அந்த ஹாஸ்பிட்டலுடைய நேம் எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துட்டேன். முடிஞ்சால் நான் செங்கல்பட்டு தான் இருக்காது, முடிஞ்சுன்னா நாங்கள் போய் வீடியோ போடுறேன். ஏன்னா கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு தெரியும். நான் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் இறங்கிட்டீங்க, செங்கல்பட்டில் போய் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கேருந்து அந்த ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு யோகா ஹாஸ்பிட்டல்னு கேட்டாலே போதும்.
யோகா ஹாஸ்பிட்டல் இல்லாட்டி ஏஜிடி. ஏஜிடினா சில பேர் தெரியாது, யோகா ஹாஸ்பிட்டல் கேட்டால் தெரியும். அது எங்கன்னா செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்து பில்டிங்கு தான். இங்கேருந்து ஒரு 20 ருபீஸ் தான் ஆட்டோவுக்கு. நீங்கள் சொந்த வெஹிக்கிள் இருந்தால் அப்படியே கூட போகலாம். மெடிக்கல் காலேஜ் பக்கத்து பில்டிங் இப்போ நியூவாக வந்துருக்கு. நிறைய பேருக்கு அது ஏன் தெரிய மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல் இப்போ காலியாக இருக்குது. அங்கே எப்படின்னா டெய்லி அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இயற்கை வைத்தியம் மாதிரி பார்க்குறாங்க. அதனுடைய பிரான்ச் வந்து நம்ம அண்ணா நகரில் இருக்குது, இங்கே இருக்குது. இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க செங்கல்பட்டில். சானிட்டோரத்தில் அது வேறு, அது வந்து சித்தா, இது வந்து அதான் அந்த நாட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இது. இங்கே
ஆயுர்வேதிக். ஆயுர்வேதிக்.
ஆயுர்வேதிக் அது மாதிரி. அதே மாதிரி இங்கே தங்கறதுக்கு, அதாவது டெய்லி ஓபியும் போகலாம். நம்ம வந்து எப்படி இருக்குது பார்க்கலாம். டெய்லி போகிறவங்க செங்கல்பட்டு கிட்டே இருக்கவங்க, இல்லை டெய்லி போய் வரவங்கன்னா நீங்கள் 7 மணிக்கு போனால் ஹாஸ்பிட்டல் காலியாக தான் இருக்குது. போகும், போய் பார்த்துட்டு மெடிசன் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் அங்கேயே தங்கணும் அப்படின்னா அங்கே நல்ல பெட் வசதி இருக்குது. எதுக்கு மெயின் வந்து எதுக்குமே பைசா கிடையாதுங்க, ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, பெட்டு கிடையாது. 3 வேளை சாப்பாடு நம்மளுக்கு கொடுத்துறாங்க, டிஃபன் கொடுப்பாங்க, மத்தியானம் சாப்பாடு போட்டுடுறாங்க, நைட்டு வந்து டின்னர் அவங்களே கொடுத்துட்றாங்க, நைட் டிஃபன் மாதிரி. அதுக்குன்னு நீங்கள் மார்னிங் டிஃபன் இட்லி பொங்கல் எது பார்த்தோன்னா அது கிடைக்காதுங்க. இந்த மூலிகை வகையானது தான். இப்போது அரிசின்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அந்த அந்த ரகம் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மூலிகை அரிசி தான் தருவாங்க. இந்த சம்பா கோதுமை உப்புமா, அதே மாதிரி இந்த காய்கறி போட்ட சூப்புங்க, இதுதான் தருவாங்க. நீங்கள் சாம்பார் ரசம் போய் ஏமாந்தீங்கன்னா அது என் பொறுப்பு கிடையாது. அது மாதிரி அது நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம், உடம்பு நல்லா ஆனால் போதாதா அப்படின்னு. அங்கே வந்து என்னென்னா அந்த அந்த ஹாஸ்பிட்டல் பேர் சர்வதேச யோகா இயற்கை மருத்துவ அறிவியல் நிறுவனம் அப்படின்னு போடுறாங்க. அது மேலே போர்டை போட்டிருக்கோம், நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள். அங்கே என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா, உடல் எடை சீரமைப்பு, நம்ம வந்து ஹெவி வெயிட்டுன்னு போகிறோம் பாருங்களா, அந்த எடை குறைக்கிறது அதெல்லாம் அங்கே இருக்குது. அதாவது உடல் எடைன்னா என்னென்னா, உடல் பருமன் குண்டாக இருக்கிறவன், ரொம்ப குண்டாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தாக நல்லா இருக்குமேன்றவங்க அவங்க போகலாம் எடை குறைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஹை போதை ராசியம் ராய்டிசம்ன்றான், அதாவது ரொம்ப ஹை டெம்பரேச்சர் இருக்குது, ஹை பிபி இருக்குது, ஹைப்பர் ஆமாம் அதுன்றான். அப்புறம் லேடிஸுக்கான ப்ராப்ளம் நோய் இருக்குல்ல, இந்த சினைப்பை நீர் கட்டின்வாங்க, அதெல்லாம் லேடிஸ் ப்ராப்ளம், அது அவங்களுக்கு குழந்தை பேரின்மை. அதே மாதிரி இந்த மாதவிடாய் அப்படின்னு இந்த மென்சஸ் ப்ராப்ளம், இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் இயற்கை வைத்தியந்தாங்க. அங்கே வந்து முழுக்க முழுக்க யோகா, அக்குபஞ்சர், இதுதான் மூலிகை ரக சாப்பாடு தான். இந்த குதிரைவாலி தான் எனக்கு பேர் ஞாபகம் வருது, மீதி பேர்லாம் மறந்துட்டேன். அதான் அந்த ரகம்லாம் வருது பாருங்கள், சம்பா இது இதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி இதில் தான் தருவாங்க. இந்த க்ரீன் டீ மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அது மாதிரின்னு. அதே மாதிரி வாழ்வியல் மாற்றத்தினால் ஏற்படும் இந்த நீரிழிவு நோய், sugar patient, high BP, heart attack, heart problem, அப்புறம் இந்த பேரலிக்ஸ், பக்கவாதம், எல்லாத்துக்குமே அங்கே மெடிசன் இருக்குங்க. ஐ மீன் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கர்ப்பகால பராமரிப்பு, செரிமான கோளாறு, ஒற்றை தலைவலி எப்படி இருக்குது பாருங்களேன். அப்புறம் அந்த ஓவாமைன்மா, அதாவது எதை பாரு ஒரு சலிப்பு இருக்கும், சாப்பிட போனால் அது பேர் தான் ஓவாமைன்னு சொல்லுவாங்க. சுவாச கோளாறு, இந்த மூச்சு விடும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறது, நரம்பியல், இந்த நர்வஸ் ப்ராப்ளம்வாங்க, கை கால் சேக்காகும், இந்த ஏன்னா எடுக்கும்போது கையை போய் ஆடுது, அதெல்லாம் நரம்பியல் சேக் தான். சரும கோளாறு, இந்த சருமனா தோல் வியாதிகள், இந்த படை அப்படிலாம் இருக்கும், அதுக்கெல்லாம். இன்னொன்று மெயினு மன அழுத்த நோய்ங்க. இப்போ எங்கேப்பா அது இருக்குது? என்னது நம்ம வந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நம்ம தான் இப்போ எல்லாத்துக்குமே மன அழுத்தம்னு வந்துடுறோமே. குடும்பத்தில் எதனா ஒரு ப்ராப்ளம், சின்ன ப்ராப்ளம்னா கூட அது யாரா ஒருத்தர் ஊதி பெருசாகிட்டா அது ஒரு குழப்பம், இங்கே நல்லா இல்லை அவங்க நல்லா இல்லை. முன்னெல்லாம் அதெல்லாம் ஒரு தாங்கிறதுக்கு சக்தி இருந்தது, பெரியவங்க இருந்தாங்க. இப்போ பெரியவங்களாம் யாரும் இல்லை, பெரியவங்க அவங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் தனித்தனியாக இருக்கிறோம்ல, அதனால் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி எலும்பு, இந்த மூட்டு வலி, இந்த படிக்கட்டு ஏறும்போது காலில் இந்த வயசாகிட்டுனா தெரியும், படி ஏறும்போது இந்த கால் மூட்டில் கடக் கடக்குன்னு சவுண்டு கேட்கும், நல்லா கேட்கும். நீங்கள் வேணால் தனிமையில் ஏறி பாருங்கள், தெரியும், கொஞ்சம் வலிக்கும். அது என்னென்னா அந்த மூட்டு வந்து அந்த உள்ள ஜவ்வுன்னுவாங்க, அது கொஞ்சம் தேய்மானம் இருக்கும், அதுக்கான மெடிசன் கூட இங்கே தராங்க. கழுத்து வலி, சில பேர் இந்த கழுத்து வலிலாம் இருக்கும், இந்த பெல்ட்டு போடுவாங்க. ரொம்ப ஓவர் ஆச்சுன்னா பெல்ட்டு போடணும். சில பேர் டக்குன்னு திரும்ப முடியாது. பொதுவாக இந்த மாதிரி இப்போ எங்களை மாதிரி ஒரு 60க்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஏன்னா கூப்பிட்டா டக்குன்னு திரும்பக்கூடாது, டக்குன்னு குனியக்கூடாது, வேகமாக எழுந்துக்கூடாது, அந்த நின்று உக்காந்தபடியே படான்னு படுக்கக்கூடாது. எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். ஒன்றும் அப்படி ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, செய்யலாம். இடுப்பு வலி, அதே மாதிரி முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, ஷோல்டர் வலிலாம் அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாங்க. முடக்குவாதம், அது இந்த கால் வந்து ரொம்ப நேரம் அப்படியே ஒரு மரத்து போய்டுன்னு சொல்லுவோம், இதுக்கான இது. அதே மாதிரி தூக்கத்தை மேம்படுத்தல், சில பேர் தூக்கம் வராமல் ரொம்ப அவசரப்படுவாங்க. மெயின் அதாங்க, நம்ம என்ன தான் பணம் வசதி எல்லாமே இருந்தாலும் தூக்கம் இல்லைன்னா முடியாது. நீங்கள் எல்லோரும் தூங்கும்போது நீங்கள் பாட்டு தூங்காமல் இருந்தீங்களேன், உங்களுக்கு அதுவே பெரிய ப்ரெஷர் ஆகிடும். தூக்கம் வராமல் இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தூங்கணும், படுத்த உடனே ஒரு அரை மணி நேரம் கழிச்சா தூக்கம் வந்துட்டு குறைஞ்ச ஒரு 5 ஹவர்ஸ் நல்லா தூக்கம் இருக்கணும். அதுதான் மெயின், தூக்கம் இருக்கணும். அதே மாதிரி இந்த மெயின் இன்னொரு நோய் இருக்குது, ஆட்டிசம். அது நிறைய பேருக்கு வரக்கூடாது.
வந்தவங்க அதுக்கு அவங்களும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்றாங்க. அதே மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த சில பேருக்கு இந்த மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ போட்டுருக்க பாருங்க, கண்ணாடி இப்படி வச்சுட்டு கண்ணாடி தேடுவாங்க, அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு ஒரு ஜோக்கே கூட ஒன்று வந்ததுங்க. எப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட கேட்குறான், ஏய் நேற்று நான் செல்ஃபோன் எங்கேயோ வச்சுட்டேன், அப்புறம் அந்த செல்ஃபோனு எங்கே வச்சேன்னு தேடுறதுக்கு என் செல்ஃபோனு எங்கே வச்சேன்னு தேடுறது டார்ச் அடித்து கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா என் செல்ஃபோன் டார்ச் அடிச்சு அது என் கையில் தான் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு. அதாவது இவன் செல்ஃபோனை காணிட்டு இவன் செல்ஃபோனை எடுத்து டார்ச் அடித்து தேடுறானான். அப்புறமா நான் என்ன ஏதோ டார்ச் அடின்னு பார்த்தா இவன் செல்ஃபோனையும் இவன் அடிச்சுன்னு இருக்கான், இது மாதிரி கண்டுபிடிச்சேன்டா. அதுக்கு அவன் அறிவாளி பொண்டாட்டி அவன் என்ன சொல்கிறான்னா, கொஞ்ச நேரம் ஒரே ஜாலியாக சிரிச்சுட்டு, இதை மாதிரி ஆகுது உனக்கு ஞாபகம் வருது, ஆமான்னு. சரி ஃபோன் கிடச்சதா இல்லையா அப்படின்னு அவள் கேட்குறான். அவள் எவ்வளோ பேர் புத்திசாலி பாருங்கள். அதான் விஷயம். அதான் மெமரி லாஸ், அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்க்கணும். அதே மாதிரி இந்த சைனஸ் ப்ராப்ளம், இந்த சில பேருக்கு இந்த கோல்டு வந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருமிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி கோல்டு வந்துகிட்டே இருக்கும். அது அவங்க மலச்சிக்கல், இந்த மார்னிங் மலச்சிக்கல்னா ரொம்ப கஷ்டம். அது மார்னிங் சில பேருக்கு மோஷன் வராமல் இருக்கலாம், இதுக்கெல்லாம் மெடிசன் இருக்குது. அதே மாதிரி புத்துணர்ச்சி அண்டு நோய் எதிர்ப்பு சக்தி. புத்துணர்ச்சினா ஒரு எனி டைம் டயர்டாக இருப்பான், அதெல்லாம் கிடையாது. ஒரு பிரிஸ்காக இருக்கிறதுக்கு ஒரு மெடிசன் தராங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு அந்த வெள்ளை அணுக்கள் கம்மியாச்சுனாலும் அது வந்துடுங்க. அது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். சிகப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்களும் ஈக்குவலாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். அது கம்மியானாலே நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும், ப்ரெஷர் ஆகிடும். அதெல்லாம் பார்க்கணும். இவ்வளோ வைத்தியமும் இங்கே பண்ணுறாங்க. நீங்கள் போங்க, நல்லாயிருக்கும். இதுதான். அதே மாதிரி அதுக்கு வந்து ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு ஒன்று கூட போங்க. ஆனால் இப்போதைக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நண்பர் சொன்னார், இப்போது நண்பனா இங்கே ரிலேட்டிவ் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு. நான் கேட்டேன், ஏன் இது எதுவுமே எங்கேயுமே வரலையேப்பான்னா, இல்லை சொன்னீங்க வரோம், நிறைய காலியாக இருக்குது, இப்போ போயிட்டு டெய்லி நீங்கள் போயிட்டு கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னு வரலாம், இல்லை நான் அங்கேயே 10 நாள் தங்குறேன், உன்னை யாருக்கும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் போனால் நல்ல அழகான ட்ரீட்மெண்ட் நடக்கும், எல்லாமே ஃப்ரீ தான், ஒன்றும் பயம் கிடையாது. மெயின் வந்து இதில் வந்து இந்த மெழுகு ஒத்தடம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் வெளியே போய் பண்ணால் குறைஞ்ச 2000 ரூபா ஆயிடும். மெழுகு இது, இந்த நீராவி வைத்தியம் எல்லாமே இருக்குங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இந்த கேண்டில் வைத்தியம், நீராவி இது அப்படி சில அதான் அவங்க என்னென்ன வச்சுருப்பாங்க அந்த லிஸ்ட்டை படி எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் உண்டுங்க, ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். சாப்பாடு மட்டும் நம்ம சாப்பாடு கிடையாது, அது வேறு மாதிரி இருக்கும், அது அங்கே போனால் பழகிடும்.
நம்ம உடம்பு நமக்கு முக்கியம் இல்லையா? போயிட்டு ஒரு 10 நாள் தங்கினா கூட உடம்பு கொஞ்சம் ப்ரிஸ்காக வரலாம். இவர் வந்து கொஞ்சம் சுகர்ன்ட்டு தான் போனார் நண்பர். இப்போ சுகர் கண்ட்ரோல் ஆகிட்டு நல்லாயிருக்கு அப்படி ஒன்றும் இல்லை நல்லா இருக்குன்னாரு. ஃபோன் நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா ஒரு டவுட்டுன்னா நீங்கள் இந்த ஃபோன் நம்பர்லேயே நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகே, கேட்டு எப்போ வந்தால் காலியாக இருக்குங்க சார். எப்பவுமே காலி தான், நீங்கள் போகலாம். எதுங்க ஃபோன் நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கிறீங்களா? மெதுவாக படிக்கிறேன். 8778802419. இது ஒரு நம்பருங்க. 8778802417 இது ஒரு நம்பர் ஆச்சுன்னா, இன்னொரு நம்பர் அதே நோட் பண்ணிக்கோங்க. 9600090066. இன்னொரு சொல்லட்டுங்களா? 9600090066. ரெண்டு நம்பர். அதான் இந்த ரெண்டு நம்பர் போட்டாலே போதும். இதுக்கு இந்த நம்பர் அவங்க எது கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ஏதாவது டொனேட் பண்ணுறதா இருந்தால் இந்த நம்பருக்கு பண்ணலான்னு. ஸோ இது என்கொயரி நம்பர் தான், நீங்களும் இது கேட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலை, இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்கும், எதுக்குமே அவங்க ஃபீஸ் போட மாட்டாங்களே. ஆனால் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆகிட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஆகிடுச்சுன்னு வைங்களேன், நம்ம மனசு வந்து சார் நான் டொனேட் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு நீங்களாக முன் வந்து கொடுத்தால் வழியை அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் டொனேட் பண்ணுறதா கொடுக்கலாம், அது மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்காக உதவட்டுமே. ஏன்னா இந்த காலத்தில் எதுவுமே எல்லாமே ஃப்ரீன்ட்டு நம்ம போய்ட்டு பணம் இருக்குன்னு போகக்கூடாது. பணம் இல்லாத போனால் பரவாயில்லைங்க, நம்ம வச்சுட்டே போய் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் போய்ட்டு இது பண்ணணும். நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செய்யணும். ஏன்னா நம்ம உடம்பு நல்லா சந்தோஷத்தில் தான் செய்கிறோம், மற்றபடி நம்ம ஒன்றும் போயிட்டு இது பண்ணல. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் ஜாலியாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக போங்க. நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போக டைம் இருந்துச்சுன்னா, இந்த சண்டே போகலான்னு இருக்கிறேன். டைம் இருந்துச்சுன்னா போயிட்டு இன்னும் டீட்டெயிலாக கொடுக்குறேன். இந்த டீட்டெயில் உங்களுக்கு போதும்னு எனக்கு. எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் அங்கே இருக்குதுங்க. நீங்கள் தாராளமாக போங்க, போய் பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு. இதனுடைய பிரான்ச் வந்து அண்ணா நகரில் இருக்குது. இது யோகா மையம்னு, யோகா மையம் ஹாஸ்பிட்டல் கேட்டாலே சொல்லிடுறாங்க. அது ஷார்ட் ஃபார்ம் அது. அதுதான் செங்கல்பட்டில் இறங்கி, இது அண்ணா நகருக்கு ஒரு ரூட் இருக்குது, அது நம்ம கோயம்பேட்டிலேருந்து போகலாம். இது செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அந்த ஷேர் ஆட்டோ எதுக்க இருக்குது, அங்கே போயிட்டிங்கன்னா இது மாதிரி யோகா ஹாஸ்பிட்டல் போனதுனால ஆட்டோக்காரர் தெரிஞ்சுப்பாங்க. அது எங்கேன்னு இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா அந்த ஆட்டோகிட்ட நீங்கள் சொல்லலாம், செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் பக்கத்து பில்டிங்ப்பா அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஷேர் ஆட்டோக்காரன் நல்லா தெரியும். போங்க, ட்ரீட்மெண்ட்டுங்க, ஜாலியாக இருங்க. ஓகே, எனக்கு போயிட்டு வந்து அங்கே எப்படி என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்த டீட்டெயில் வேணும். அதாவது நம்ம போட்ட வீடியோ எவ்வளோ தொலைவு கிளிக் ஆகுது அப்படின்றதுக்காக அங்கே போய் எனக்கு அந்த ரிசல்ட் சொன்னிங்கன்னா நான் நேரில் போய் பார்க்குறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. போய் பார்த்து இன்னும் டீட்டெயிலாக நான் கொடுப்பேன். ஓகே, ஜாலியாக இருப்போம், எதுக்கும் பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஓகே, பாய்.